மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கிம் கொரட்ஸ்கி, ரெனசி, யுஎஸ்ஏ. தலைப்பு: கடவுள் எம்முடன் நடக்கிறார். வாசிக்க வேண்டிய வேத பகுதி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் தொடங்கி ஒன்பதாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நூற்றி நாற்பத்தைந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். எனக்கு வயதும் அதிகமாகிக் கொண்டு வர வைத்திய பரிசோதனைகள், மருந்துகள் ஆகிய ஒழுங்குகளும் அதிகமாகிக் கொண்டு வருகின்றது. ஆயினும் அடிக்கடி வைத்தியரிடம் போவதால் அதை பற்றிய பயம் எனக்கு குறைவதில்லை. ஒழுங்கு ஆரம்பிப்பதற்கு முன் சிறிது சத்தமாக ஜெபிக்க மறக்காமல் இருப்பது எனக்கு உதவியாக இருக்கிறது. ஆரம்பிப்பதற்கு முன் ஜெபிப்பதற்கு வைத்தியரிடம் உத்தரவு கேட்பேன். முதலில் அந்த அறையினுள் இருப்பவர்களுக்காக ஜெபிப்பேன். விரைவான குணமாக்கலுக்காகவும் நல்ல விடை கிடைப்பதற்காகவும் வைத்தியரின் கைகளை வழிநடத்தும்படியும் ஜெபிப்பேன். இதுவரை என்னை ஒருவரும் தடை செய்யவில்லை. நாம் அனைவரும் சில நிமிடங்கள் அமைதியாக கடவுளுடன் பேசும்போது வைத்தியரின் முகம் அமைதி அடைவதை கவனித்திருக்கிறேன். அந்த நேரம் ஓய்வில்லாத அவர்களுக்கு சிறிது ஓய்வை கொடுக்கிற நேரமாகவும் இருக்கிறது. அந்த நேரத்தில் என்ன நடைபெறும் என்பதில் எனது நோக்கை வைக்காமல் கடவுள் என்னுடன் கூட இருக்கிறார், நடக்கிறார் என்பதில் எனது நோக்கை வைப்பதற்கு அந்த குறுகிய ஜெப நேரம் எனக்கு உதவியாக இருக்கிறது. ஜெபம். அன்பான கடவுளே, ஜெபத்தில் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் உங்களிடம் கொண்டு வருவதை மறவாதிருக்க உதவி செய்யுங்கள். நீங்கள் எமக்கு தேவை என்று நாம் நினைக்கும் போது நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். எம்முடன் கூட நடந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: பயம் வரும் நேரங்களில் நான் நேரமெடுத்து ஜெபிப்பேன். கர்த்தருடைய பாதுகாப்பும் அவருடைய பிரசன்னமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.